திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை அளித்த தீர்ப்பை செயல்படுத்தாத தமிழ்நாடு அரசை கண்டித்து இந்து அகில பாரத இந்து மகாசபை சார்பில் மாநில பொறுப்பாளர் திரு சரவணன் தலைமையில் சென்னை மாதாவரம் கார்த்திகேய நகரில் உள்ள முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அகில பாரத இந்து மகாசபா தமிழ்நாடு மாநில பொறுப்பாளர் சரவணன் கூறுகையில், மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாத தமிழ்நாடு அரசை கண்டிக்கிறோம் என தெரிவித்தார்.
இந்து மகா சார்பாக மாநில தலைவர் பாலசுப்ரமணியஜி அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக பொறுப்பாளரும் தமிழக மாநில செயற்குழு தலைவருமாகிய சரவணன் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற நீதி மாண்புமிகு நீதியரசர் ஆணையிட்டும் அதை நிறைவேற்றாத அதிகாரிகள் மீதும் தமிழக அரசு மீதும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில பாரத இந்து மகா சார்பாக சென்னை மண்டல பொறுப்பாளர் என் பயணி, விழுப்புரம் மண்டல பொறுப்பாளர் சுதாகர், விழுப்புரம் மாநில மாவட்ட தலைவர் சீனிவாசன், விழுப்புரம் பொதுச் செயலாளர் சங்கர்
உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.